Hello everyone, welcome to Anbu Unfiltered. நீங்க தமிழ்ல பார்த்துருப்பீங்க, ஒருத்தர் இந்தியாவில் பிறந்தா அவருக்கு வந்து இவ்வளோ அபராதம் அப்படின்னு. அது இன்னும் டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் புதுசாக தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தாலோ இல்லை யூஸ்ஃபுல்லாக இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பட்டன் மட்டும் அழுத்திட்டு அடுத்து போய் கண்டினியூ பண்ணுங்க. நான் இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நான் உங்களை வந்து டெய்லி போஸ்ட் பண்றேன். ஸோ ஒருத்தர் இந்தியாவில் பிறந்தா அவருக்கு வந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபது அபராதம். ஒன்றும் இல்லை, நம்ம மேல இருக்க கடனுக்கு நம்ம கட்டப்போற வட்டி தான் அது. ஸோ ஒருத்தர் பிறக்கும் போதே ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து அவங்க தலையில வந்து எழுதப்பட்டுருது, இவ்வளவு வந்து இவன் மேல கடன் இருக்கு அப்படின்னு. அஃப்கோர்ஸ் இந்தியா மேல இருக்க கடனை தான் சொல்றேன். லாஸ்ட் வீடியோல வந்து நான் டிவிகேவுடைய அந்த பிளான் சாத்தியமா அப்படின்னு பார்க்கும்போது, சொந்த வீடு கட்டித்தரது சாத்தியமா அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயம் படிக்க வேண்டியிருந்துச்சு. ஏன்னா கிரெடிபிளான இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. அப்போ வந்து இதை பார்க்கும்போது இது ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. அண்ட் இவ்வளவு நாளா எனக்கு இதை பத்தி பெரிய ஐடியா இல்லை. அண்ட் உங்களுக்கு வந்து இதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணா உங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. பேசிக்கா இந்தியாவில இருக்கும் ஜஸ்ட் இந்தியாவை பிளேம் பண்ணணுன்றதுக்காக இல்லை இந்தியன் கவர்மெண்ட் இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இவ்வளவு நாள் ஆட்சி பண்ணவங்க, லாஸ்ட் ஃபியூ டிகேட்ஸ் வந்து ஆட்சி பண்ணவங்க வந்து பிளேம் பண்ணுன்றதுக்காக வீடியோ இல்லை இது ஆக்சுவலா. ஏன்னா இந்தியா மட்டும் கடன்ல இல்லை, ஈவன் அமெரிக்கா, ரஷ்யா, ஜெர்மனி இந்த மாதிரி எல்லா நாடுமே வந்து பர்டிகுலர் இடத்துல வந்து கடன் வச்சுதான் இருக்காங்க. அது ஏன் அப்படின்றது இந்த வீடியோல பார்க்கலாம். ஓகே, நமக்கு வந்து தெரியும் இந்தியா வந்து வெளிநாட்டுல கடன் வாங்குறது இல்ல வேர்ல்டு பேங்க்ல உலக வங்கியில கடன் வாங்குறது இதெல்லாம் ஓகே. இன்னும் மைன்யூட்டா எங்கெல்லாம் இருந்து வாங்குறாங்க, எங்கெல்லாம் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு அண்ட் எதனால வாங்குறாங்க, இதை வாங்காம இருக்க முடியுமா, ஏதாவது லிமிடேஷன்ஸ் இருக்கா, பட்ஜெட்ல இதை ஏன் பெருசா ஹைலைட் பண்றது இல்ல அப்படின்றதெல்லாம் பார்ப்போம். ஜஸ்ட் ஒரு காமன் மேனுக்கு வந்து ஒரு எக்ஸ்பென்ஸ் அதிகமாகும் போது, ஒரு பண தேவை வரும்போது ஒரு பக்கத்து வீட்லயோ இல்ல பேங்க்ல வாங்குறதோ ஃபார் பர்டிகுலர் பர்சன்டேஜ் ஒரு பர்டிகுலர் பர்சன்டேஜ் வட்டி கொடுத்து வாங்குறது வந்து நார்மல். இதே மாதிரி தான் கவர்மெண்ட்ஸும் ஃபாலோ பண்ணுது, இதுல எந்த வித மாற்றமுமே இல்லை. ஸோ எங்கெல்லாம் இருந்து கவர்மெண்ட்டுக்கு பணம் வருது, எங்கெல்லாம் இருந்து அவங்களால வந்து வட்டிக்கு பணம் வாங்க முடியுது அப்படின்றது வந்து ஒண்ணு வந்து உலக வங்கி வேர்ல்ட் பேங்க், இன்னொன்னு வந்து இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் ஐஎம்எஃப்னு சொல்லுவாங்க அது. அண்ட் சில கண்ட்ரிஸ் கிட்ட, ஜெர்மனி கிட்ட, ரஷ்யா கிட்ட, யூஎஸ் கிட்ட, இந்த மாதிரி சில கண்ட்ரிஸ் கிட்ட பணம் வாங்குவாங்க. என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா அப்படி வாங்குற பணத்துக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், எவ்வளவு வட்டி நம்ம கவர்மெண்ட் கட்டுது அப்படின்றத பத்தி? ஸோ ஆவரேஜா வந்து ஓவராலா இருக்க கடனுக்கு கிட்டத்தட்ட சிக்ஸ் டு செவன் பர்சன்டேஜ் வந்து வட்டி கட்டுறாங்க Indian government. And even public கிட்ட கூட வாங்குறாங்க. நம்ம வந்து நிறைய பேர் பார்த்துருப்போம், கவர்மெண்டோடைய பாண்ட்ஸ் எல்லாம் வந்து வாங்குவாங்க, பணம் கொடுத்து வாங்குவாங்க. அதுக்கு வந்து பர்டிகுலர் பர்சன்டேஜ் வந்து இவங்களுக்கு வந்து ரெவன்யூ ஜென்ரேட் ஆகும் மக்களுக்கு. ஸோ அந்த மாதிரி பப்ளிக் இருந்தும் பணம் வாங்குறாங்க கவர்மெண்ட்ஸ். சம் கவர்மெண்ட்ஸ் வந்து இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ் கிட்ட இருந்து கூட பணம் வாங்கியிருக்காங்க. அதாவது தனிநபர் கிட்ட இருந்து கூட இத்தனாயிரம் கோடி அப்படின்லாம் வாங்கியிருக்காங்க, எல்லாமே வட்டிக்கு. ஓகே, கவர்மெண்ட் வந்து இன்கம் ஜென்ரேட் பண்ணுது, அப்புறம் ஏன் வந்து வட்டிக்கு பணம் வாங்கி செலவை வந்து மேட்ச் பண்ணணும் அப்படின்ற நார்மலான கொஸ்டின் எல்லாருக்கும் வர்றது தான். ஸோ இன்கம் எங்கெங்கெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு central government or federal government அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்கம் வந்து ஒன்று வந்து டைரக்டா டேக்ஸ் ரெவன்யூவா வரும், இன்டைரக்ட் இன்கமா டேக்ஸ் ரெவன்யூ இல்லாம இன்டைரக்டாகவும் வரும். டேக்ஸ் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இப்போ நான் டேக்ஸ் கட்டுறேன், நான் ஐடியில் இருக்கேன், நான் டேக்ஸ் கட்டுறேன். அண்ட் இண்டிவிஜுவல் பிஸ்னஸ் பண்றவங்க வந்து அவங்க டேக்ஸ் ஃபைல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி டேக்ஸ் இன்கமா டைரக்டா ஒரு சிட்டிசன் கிட்ட இருந்து டேக்ஸ் இன்கமா வந்து கவர்மெண்ட்டுக்கு போகுது. ஜிஎஸ்டி இருக்கு, கஸ்டம்ஸ் இருக்கு, அதாவது வெளிநாட்டுல இருந்து நீங்க கொண்டு வர பொருளுக்கு ஒரு டேக்ஸ் பர்சன்டேஜ் கட்டி அதை நீங்க கொண்டு வரணும், அந்த மாதிரி இன்கம் போகுது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. அண்ட் பெட்ரோலியம்ஸ்க்கு இருக்கு, பெட்ரோல் டீசலுக்கு நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் பர்சன்டேஜ் டேக்ஸ் கட்டுறோம், போத் ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் ரெண்டுக்குமே கட்டுறோம். இதெல்லாம் வந்து டேக்ஸ் ரிலேட்டடா நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு ரெவன்யூவா கொடுக்குறோம், அதாவது அவங்களுக்கு வந்து அது ஒரு ப்ராஃபிட்டா போகுது. இன்டைரக்டா போறதுன்னு பாத்தீங்கன்னா இந்த பாஸ்போர்ட் ஃபீ, பெனால்டிஸ், இந்த மாதிரி லைசன்ஸ்க்கு ஃபீ கட்டுறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. சின்ன சின்ன விஷயத்துல வந்து இன்டைரக்டா வந்து அவங்களுக்கு ரெவன்யூவா போகுது, கவர்மெண்ட்டுக்கு ரெவன்யூவா போகுது. இதுல ரொம்ப காமெடியான ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க ஒரு சம்பளம் வாங்குறீங்க, அதுக்கு பர்டிகுலர் பர்சன்டேஜ் டேக்ஸ் கட்டுறீங்க, மீதி பணம் உங்ககிட்ட இருக்கு, அந்த பணத்துல ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்க, அதுக்கு ஜிஎஸ்டி கட்டுவீங்க. இந்த மாதிரி வாங்குறது விற்கிறது டேக்ஸ் கட்டி மீதி இருக்க பணத்துலயும் நம்ம ஏதாவது வச்சு வாங்கினோம்னா அதுக்கும் டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கு. ஓகே, நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம், அதுக்கு ஒரு தனி வீடியோ வந்து பார்ப்போம். ஸோ மெயினான விஷயம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்ப இருக்க கடனுக்கு ஒவ்வொரு இந்தியனும் எவ்வளவு வட்டி கட்டுறாங்க. இது approx thousand two hundred rupees per year வருது. ஸோ மாசத்துக்கு நூறு ரூபாய் கணக்கு மேல வருது. பேசிக்கா நம்ம கட்டுறதெல்லாம் வந்து அவங்களுக்கு பத்தல, அதான் உண்மை. இதுக்கு மெயினான ரீசன் வந்து பட்ஜெட் டெபிசிட். பட்ஜெட் டெபிசிட் அப்படின்னா ஒரு சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிளா சொல்லணும்னா, இப்போ வந்து நான் வந்து மாசம் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், அதான் என்னுடைய இன்கம். பட் எனக்கு வந்து செலவு வந்து ஐம்பதாயிரம் ரூபாயா இருக்கு அப்படின்றப்போ அந்த பத்தாயிரத்தை வந்து நான் வெளியே கடன் வாங்கி கடன் வாங்கி மேட்ச் பண்றேன் மாசம் மாசம். ஸோ அப்படி அக்குமுலேட் ஆகிறது வந்து ஒரு பெரிய கடனா நிக்குது, அண்ட் அதுக்கு வட்டி கட்ட வேண்டியதா இருக்கு. ஸோ ஒரு ஓவர் the period நான் ஒரு தட்ட பத்தாயிரம் கடன் வாங்கும் போது நான் திரும்ப அவங்ககிட்ட ஒரு பர்டிகுலர் டைம்ல நான் கொடுக்குறேன்னு சொல்லி அக்ரி பண்ணியிருப்பேன். அதை கொடுக்க முடியலன்னா நான் புதுசா ஒரு கடன் வாங்கி அதை அதை பே பண்ணிடுவேன். அப்ப இன்னும் எனக்கு புது கடன் வந்துடும். இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் அட்வைஸ் பண்ணுவோம், இல்லை நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவோம், கடன் வாங்கி அப்ப என்ன செலவு பண்ண வேண்டியிருக்கு, செலவை கம்மி பண்ணலாம்ல அப்படின்னு. பட் அது வந்து ப்ராக்டிக்கலா வந்து கவர்மெண்ட்ஸ் ஒர்க் அவுட் ஆகாது. கவர்மெண்ட்ஸ் என்ன ஃபாலோ பண்ணும் அப்படின்னா, ஓகே நான் கடன் வாங்குறேன், நான் கடன் வாங்கி இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காகவும் எஜுகேஷனுக்காக இல்லை மெடிசன்ஸ்க்காக, ஐ மீன் ஹாஸ்பிட்டல்ஸ்க்காக, அண்ட் வந்து ஒரு ஃபேக்டரிஸ் இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதிரி போடும்போது எனக்கு வந்து லாங் டேர்ம்ல அது வந்து எனக்கு ரெவன்யூவா திரும்ப வரும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒருத்தன் வந்து படிக்கிறான், கவர்மெண்ட் வந்து அதுக்கு ரொம்ப ஃபண்ட் செலவு பண்ணுது அவன் படிக்கிறதுக்காக, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல ஃப்ரீ எஜுகேஷன் அதெல்லாம் சொல்றேன். அண்ட் அவன் வேலைக்கு போயிட்டு அவன் டேக்ஸ் கட்டும் போது வந்து அகைன் கவர்மெண்ட்டுக்கு வந்து இன்கமா வருது. அதே மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணும்போது, ஒரு ரோட்ஸ் பில்ட் பண்ணும்போது, ரயில்வேஸ் பில்ட் பண்ணும்போது அதெல்லாம் வந்து திரும்ப இன்கமா வந்து லாங் டேர்ம்ல ஒரு பர்டிகுலர் இயர்ஸோட விஷன்ல வச்சு பார்த்தோம்னா லாங் டேர்ம்ல வந்து அவங்களுக்கு வந்து திரும்ப இன்கம் அது வருது. ஸோ இப்படிதான் வந்து கவர்மெண்ட் இருக்கும். ஒன்னு வந்து பேசிக்கான நீட்ஸையும் ஃபுல்ஃபில் பண்ணணும் மக்களுக்கு, இன்னொன்னு ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்றதா இருக்கும். பட் இங்க அப்படி நடக்குதான்றது வந்து ஒரு question mark. But that is the ideology. எல்லாமே கவர்மெண்ட், எல்லா கவர்மெண்ட்டுமே அந்த ஐடியாலஜி தான் ஃபாலோ பண்ணுவாங்க. காங்கிரஸ் ஆகட்டும், பிஜேபி ஆகட்டும், ஈவன் அதர் கண்ட்ரீஸ்லேயே ஆகட்டும். அண்ட் அன்எக்ஸ்பெக்டடா கடன் எங்க மேஜரா வாங்குறோம் அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு ஒரு லாஸ்ட் பத்து வருஷத்துல மூணு மடங்கு வந்து கடன் அதிகமாயிருக்கு இந்தியாவுக்கு. அதுக்கு பெருசா கிளைம் பண்றது வந்து வந்து கொரோனாவை. அது வந்து ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடான ஒரு விஷயம் நடந்துருச்சு. அதனால வந்து இம்மீடியட்டா ஃபண்ட் எல்லாம் ரிலீஸ் பண்ணணும், அதுக்காக மக்களுக்கு உதவி பண்றதுக்காக. ஸோ அதுக்காக கடன் வாங்க வேண்டியிருந்துச்சு. போர் நடக்குது இல்லை வார் நடக்குது அப்படின்னா அதுக்காக வந்து ஃபண்ட் ரிலீஸ் பண்ணணும். ஒரு நேச்சுரல் கேலமிட்டி நடக்குது அப்படின்னா, ஒரு ரொம்ப புயல் அந்த மாதிரி இல்லை வெள்ளம் அந்த மாதிரின்னா அதுக்காக ஃபண்ட் ரிலீஸ் பண்ணணும். இதெல்லாம் வந்து அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்ஸ் கவர்மெண்ட்டுக்கு. ஸோ அந்த இடத்துலலாம் வந்து கடன் வாங்க மாட்டேன் அப்படின்ற ஒரு பாலிசி வச்சுட்டு இருக்க முடியாது. அந்த இடத்துல மக்களுக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுக்கணும். அதனால அவங்க பண்ணிதான் ஆகணும். நான் போட்டிருந்த வீடியோட தலைப்புக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா, இப்ப கரண்டா இருக்க கடனுக்கு நம்ம பே பண்ற வட்டி மட்டும் பன்னெண்டு புள்ளி ஏழு லட்சம் கோடி. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது கிட்ட வந்து அப்ராக்சிமேட்டா ஒரு நம்பர் வந்து தலையில எழுதிடுறாங்க, நீ வந்து வட்டி கட்டணும் இந்தியாவுக்காக வருஷம் வருஷம் எவ்வளோ அப்படின்னு. அண்ட் நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், ஏன் கவர்மெண்ட் வந்து ஒரு பாலிசியை ஃபாலோ பண்ணக்கூடாது, ஏன் லிமிடேஷன்ஸ் எதுவும் இல்லையா, கோர்ட்ஸ் இருக்கா, ஹை கோர்ட் சுப்ரீம் கோர்ட்ஸ்க்கு வந்து அத்தாரிட்டி இருக்கா, பில் பாஸ் பண்ணிருக்காங்களா, இந்த வரமுறை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்காக. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நெக்ஸ்ட் வீடியோக்காக வெயிட் பண்ணுங்க. நான் அதை டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்றேன் அடுத்த வீடியோல. Thank you.